ஆ
நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இயங்குதுன்னா தெய்வ சக்திக்கு மிஞ்சி உலகத்தில் எதுவுமே கிடையாது.
ஆமா.
அப்போ நம்ம சாமிக்கு பயப்படணும்.
ஆ
போகிற ஊர்லெல்லாம் இதைத்தான் சொல்கிறேன், சாமிக்கு பயப்படுங்க சாமிக்கு பயப்படுங்கன்னு போகிற ஊர்லெல்லாம் இதைத்தான் சொல்கிறேன்.
ஆமா.
ஆனால் யாரும் சாமிக்கு பயப்படுற மாதிரி தெரியல.
அப்புறம்
சாமி தான் இப்போ நம்மளை பார்த்து பயப்படுது.
ஏனே அப்படி?
முதலாம் கோயிலுக்குள்ளே போய் சாமி எப்படி கும்பிடுவான்? ஆத்தா பிடாரி ஆத்தா எல்லாத்தையும் காப்பாற்று, கை கால் சுகத்தை கொடு, நல்ல தொழில் வளத்தை கொடு, என் குடும்பம் நல்லா இருக்கணும், உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி முதல் அப்படி தான் சாமி கும்பிடுவோம்.
ஆமா ஆமா.
இப்போ யாரும் அப்படி சாமி கும்பிட்றது கிடையாது.
ஆ
ஆத்தா பிடாரி ஆத்தா, ஏத்த வீட்டுக்காரன் எண்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டிட்டியா, அந்த வீடு இடிஞ்சு விழுகணும், நாசமாக போகணும், அவன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் கூட ஓடி போகணும்.
ஆ அப்படின்னு
இப்படிலாம் வேணும்னா சாமி நம்மளை பார்த்து பயப்படாதா?
பயப்படும்ல.
பயப்பட பயப்படுறதை விட மடப்புரம் காயில் கோயிலுக்கு போனோம்னா அங்கே காசை வெட்டி போடுறாங்க.
ஆ ஆமா.
மாசாணியம்மன் கோயிலுக்கு போனால் மிளகா அரைச்சி அப்புறாங்க.
ஓஹோ.
அப்போ அடுத்தவன் நல்லா இருக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அவனும் நல்லா இருக்கணும் யாராவது நினைக்கிறாங்களா?
ஆ
அப்பா எதிரியாக இருந்தாலும் சரி, துரோகியாக இருந்தாலும் சரி, அவன் நல்லா இருக்கட்டும் போய் தொலைறான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
எங்கண்ணே? ஆ சரி. ஓ ஆ நல்லா இருக்கும்.
அதை விட்டு விட்டு அவன் நாசமாக போகணும் அவன் நாசமாக போகணும் அப்படியே நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நம்ம தான் நாசமாக போவோம்.
ஆ
ஏன்னா கடவுளுக்கு தெரியும் யாருக்கு என்ன கொடுக்கணும், யாருக்கு எப்போ எதை தட்டணும்னு கடவுளுக்கு தெரியும்.
தெரியும்.
அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். அப்படி நினச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே.
ஏன் இறைவன் மிக பெரியவன் சொல்றேன் தெரியுமா?
ஏண்ணே அப்படி?
ஒரு மனுஷன் எப்போ பிறக்கிறா, என்ன கிழமையில பிறக்கிறா அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியும்ல.
உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். இப்போ நீங்கள் என்ன தேதியில் பிறந்தீங்க, என்ன மாதம் பார்த்தீங்களா?
ஆமா. நான் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தேன், ஜூலை மாசம்.
மாப்பிள்ளை நீங்கள் எத்தனாம் தேதி பிறந்தீங்க பார்த்தீங்களா? எப்போ பிறந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனே சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அதே மாதிரி எப்போ சாக போற அப்படின்னு கேட்டால் யாருக்கா சொல்ல முடியுமா?
தெரியாதுண்ணே.
அதான் இறைவன் மிக பெரியவன்.
ஆ
மரணங்கிற விஷயத்தை எவ்வளோ அழகாக மறைச்சு வச்சிருக்கான் பாருங்களேன். ஒருவேளை சாகக்கூடிய விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, வாழக்கூடிய வாழ்க்கை நரகமாக போயிடும்.
ஆ ஆமா.
இந்த உயிரை எடுக்கிறது யாரு?
யமதர்ம ராஜா.
யமதர்மன் தான் உயிரை எடுக்கிறார்.
ஆமா.
அந்த யமதர்மன் வராரு பூமிக்கு. ஒரு ஒரு மனுஷன் உசுரை எடுக்கிறதுக்காக யமதர்மன் வராரு.
ஆமாண்ணே.
வந்த யமதர்மன் வீட்டு கதவை தட்டுறாரு.
ஆ
மனுஷன் கதவை திறக்கிறான். கதவை திறந்த உடனே பெரிய மீசை, கையில பாச கயிறு, சூலாயுதம், அப்படியே யமதர்மன் நிற்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆமா.
நம்ம ஆளுக்கு தான் கொஞ்சம் நக்கல் அதிகமா இருக்குமா இல்லையா? நம்ம ஆளு கேட்கிறியா, என்னப்பா டிராமா கம்பெனிய வேஷத்தோட ஓடி வந்துட்டீங்களோ அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்கிறியா.
எப்படிண்ணே எப்படி? ஆ சரி.
உடனே யமதர்மன் சொல்றாரு, டே நான் யமன்டா, உன் உசுரை எடுக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யமதர்மன் சொல்றாரு.
ஆ
என் உசுரை எடுக்க போறீங்களா? இன்னைக்கு எடுக்க போறீங்களா என் உசுரை?
ம்
இன்னைக்கு உன் உசுரை நான் எடுக்கல, நாளைக்கு தான் நான் உன் உசுரை எடுக்க போறேன்.
ஆமா.
ஏன் முத நாளே வந்து உன்கிட்ட சொல்றேன் தெரியுமா?
ஆ ஆமா.
நீ பெரிய புண்ணியவான், தான தர்மங்கள் நிறைய பண்ணியிருக்க, நிறைய கோயில்குளம் கட்டி கொடுத்துருக்க, பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்க, அநாத குழந்தைகளுக்கு சோறு போட்டு படிக்க வச்சிருக்க, அந்த அளவுக்கு நீ புண்ணியவான்.
ஆமா. ஆ ஆமா.
அதனால தான் யம தர்மன் நானே நேரில் வந்து உன்கிட்ட இந்த விஷயத்தை சொல்றேன்.
சொல்றாங்க.
இன்னைக்கு ஒரு நாள் உன் முண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருந்துக்கோ, நாளைக்கு வந்து நான் உன் உசுரை எடுத்துக்கிறேன் யம தர்மன் சொல்லிட்டார்.
ஆ ஆ ஆ
மனுஷன் கேட்குறேன், ஐயா என் உயிரை எடுக்க போறேன்னு சொல்லிட்டீங்க, என் உயிரை எதன் அடிப்படையை வச்சு எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி மனுஷன் கேட்குறான். சந்தையை புத்தி இருக்கத்தானே செய்யும். உடனே யமதர்மன் சொல்றார், தம்பி என்கிட்ட ஓலைச்சுவடி கட்டு ஒன்று இருக்கு.
ஆ
அந்த ஓலைச்சுவடி கட்டுல மொத ஓலைச்சுவடியில யாரு பேர் இருக்கோ அவங்க உசுரத்தான் நான் எடுப்பேன்.
ஆ ஆ
அந்த மொத ஓலைச்சுவடியில உன் பேர் தான் இருக்கு, அதனால தான் உன் உசுர் எடுக்க நான் எடுக்க வந்திருக்கேன். அப்படியா, மொத ஓலைச்சுவடியில் என் பேர் இருக்கா, சரி பரவாயில்ல இருக்கட்டும், என் வீட்டுக்கு வந்தது வந்துட்டீங்க, வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி யம தர்மனை சாப்பிட கூப்பிடுறியா. யம தர்மன் வரமாட்டேங்கிறாரு. அதெல்லாம் தெரியாது, வீட்டுக்கு எதிரி வந்தாலும் வந்தவங்களை சாப்பிட வைக்கிறதா எங்களுடைய பண்பாடு, நீங்க வந்தாகணும்னு சொல்லி யம தர்மனை வம்பா பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு தலவாழ இலை போட்டு சோத்தை போட்டுட்டேன்.
ஆமா
சோத்தை போட்டுட்டு சாம்பாரை ஊத்துறதுக்கு முன்னால அந்த சாம்பார்ல ஒரு அஞ்சாறு தூக்க மாத்திரையை கலந்துட்டேன்.
ஆமா
தூக்க மாத்திரை மட்டும்தான், தூக்க மாத்திரையை கலந்து சாம்பாரை ஊத்த அந்த வெண்டிக்காய் வாடைக்கும் சாம்பார் அந்த வாடைக்கும் யமதர்மனுக்கு பசி கவு கவுன்னு இழுத்துருச்சு. சோத்தை பிணைஞ்சு அள்ளி கட்டுறாரு, லவக்கு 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 லவக்குன்னு உள்ள தள்ளுறாரு. சாப்பிட்டதுக்கு அந்த தூக்க மாத்திரைக்கு யமதர்மனுக்கு கொஞ்ச நேரத்துல தூக்கம் வந்துருச்சு. மட்டை மல்லக்கா பொழந்துட்டாரு. ஒரு பக்கம் சூலாயுதம் கிடக்குது, ஒரு பக்கம் பாசக்கயிறு கிடக்குது.
ஆமா.
அவர் கொண்டு வந்த எருமை மாடு பின்னால சாணி ஓட்டு கிடக்குது.
ஆமா.
இந்த பையன் என்ன செய்யறான் பார்த்தீங்களா? யமதர்மன் என்ன சொன்னார்? ஓலைச்சுவடி கட்டு இருக்கு, அந்த மொதல் ஓலைச்சுவடியில யார் பேர் இருக்கோ அவங்க உசுரத்தா எடுப்பேன்னு சொல்லி யமதர்மன் சொன்னாரா இல்லையா? டக்குன்னு அந்த ஓலைச்சுவடி கட்டை மட்டும் தனியா உருவி மொதல் ஓலைச்சுவடியில் அவன் பேர் இருந்துச்சா இல்லையா, அதை பிச்சு அடியில சொருகிட்டான்.
சரி, ஆ என்ன சொன்னீங்க?
கடைசியில தானே நம்ம பேர் இருக்கு, யமதர்மன் கடைசியில தானே நம்ம உசுரை எடுப்பாரு, எப்படி நம்ம உசுரை எடுக்க போறேன் பாப்போமே அப்படின்னு சொல்லி கடைசியில பேரை சொருகிட்டான்.
ஆமா. ஆமா. ஆ
யமதர்மன் கொஞ்ச நேரம் கழிச்சு முழிச்சிட்டாரு. முழிச்ச உடனே அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
எப்படிண்ணே?
தம்பிங்க வாடா, உன் உசுரை எடுக்க வந்தது யமன் தெரிஞ்சு கூட எனக்கு சோறு போட்ட பாத்தியா, இந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன்.
ஆ ஆ
உண்டக வீட்டுக்கு நான் ரெண்டகம் பண்ண மாட்டேன்.
ஆமா.
அதனால உனக்கு ஒரு உபாயம் செய்ய போறேன். என்ன உபாயம் தெரியுமா?
ஆ என்னண்ணே?
மொதல் பேர் யாரு பேர் இருக்கோ அவங்க உசுரத்தான் நான் எடுப்பேன்னு சொல்லியிருந்தேனா இல்லையா? மொதல் பேர் உன் பேர் தானே இருந்துச்சு, உன் உசுரை நான் எடுக்க மாட்டேன்ப்பா.
இருந்துச்சுல. ஆ
அடியில யார் பேர் இருக்கோ அவங்க உசுரத்தான் நான் எடுப்பேன்னு சொன்னால இவனுக்கு வாயில வயில போக ஆரம்பிச்சிருச்சு.
ஆஹா. ஆ ஐயோ அப்பா.
கடைசி பேர் அவன் பேர் தானே. தன்னை சுடும் மோட்டப்பம் வீட்டை சுடும். பார்த்தீங்களா? அப்ப விதி வழியது. உசுர் போகும் நினைச்சா போய் தான் ஆகும். அதை யாராலையும் நிறுத்த முடியாது, தடுக்க முடியாது. வாழக்கூடிய வாழ்க்கை சிறிது காலமாக இருந்தாலும் யாருக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம நிம்மதியாக வாழ்ந்துட்டு சந்தோஷமா போய் சேருமா. அதனால போய் பாப்பா அனுப்பி வைப்பான்.
எத்தனை நேரம் சொல்லுவோம்?
தம் ததகடதகம் தோம் தம் ததகடதகம் தோம் தம் ததகடதகம் தோம் தம் ததகடதகம் தோம் ததும் ததும் ததுஜனதும் ததும் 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 ததுஜனதும் ததும் ததும் ததும். உனக்கென்ன மேலே நின்றால் உனதானை பாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா. உனக்கென்ன மேலே நின்றால் உனதானை பாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா. தாய்மடியில் பிறந்தோம், தமிழ் மடியில் வளர்ந்தோம், நடிகர் என மலர்ந்தோம், நாடகத்தில் கலந்தோம். ததும் ததும் தகுஜனதும் ததும் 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 தகுஜனதும் ததும் ததும் ததும். போடாத வீடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, சிந்தாத கண்ணீர் இல்லை, சிரிப்புக்கு பஞ்சம் இல்லை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை, உன் கையில் நூலா நீ சொல்லு நந்தலாலா. யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு, யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு, பூவில் முல்லை கண்டு புரியாமல் நின்றே நின்று, பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தால் இரண்டும் ஒன்று, பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தால் இரண்டும் ஒன்று, நான் என்ன கல்லாப்பாள நீ சொல்லு நந்தலாலா. உனக்கென்ன மேலே நின்றால் பாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா. தாய்மொழியில் பிறந்தோம், தமிழ் மொழியில் வளர்ந்தோம், நடிகர் மலர்ந்தோம், நாடகத்தில் கலந்தோம். ததம் ததம் தகுதம் ததம் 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 தகுதம் ததம் ததம் ததம். உனக்கென்ன மேலே நின்றாய் நந்தலாலா நந்தலாலா.